யமசூரன் என்று பார்க்கிறார்.
ஏய், எனக்கு
என் ஆணவ மகன்.
போ மேல பட்டியா
ஹலோ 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 கங்கம்மாளுக்கு ஹலோ கங்கம்மாளுக்கு ஹலோ ஹலோ
ஆணவக்காரி.
கங்கம்மாளுக்கு ஹலோ கையில வாங்குறாரோ
ஆணவக்காரி.
வர்றாங்க.
முதுகுல வாங்குறாரோ.
ஆணவக்காரி.
நாளைக்கு போய் ரெண்டு பீர் அடிக்கணும்.
யமனிடத்தில்.
அக்கா இங்க வா.
ஏடா சரக்கு அடிக்கணும்ல வா.
ஏய் ஏய் ஏய், என்ன சொல்ல என்ன சொல்ல?
ஆ ஏடா என்ன பொம்பளை கூட சரக்கு அடிப்பா.
ஒரு லேடிஸ் போய் அதை செய்வாங்களா?
நாம அடிக்கணும்.
அந்த வேலை அந்த வேலை செய்வாங்களா?
லேடிஸா? நீ அடி, நீ அடி லேடிஸ்.
செய்யாது, கீழுங்க செய்யும்.
ஏங்க போனா சமைக்கிற வேலையே பெரிய வேலையாகுது.
ஆமா.
அந்த வேலை போய் என்ன செய்வாங்களாங்க?
ஆமா, ஒரு பத்து படி ஆச்சு அடிக்க போற பாருங்க.
ஐயோ என்னத்துக்கு சொல்ற?
ஹோட்டலில் போய் வாங்கி போய் துணை போறா.
அப்படி இல்லை இல்லை, வீட்டுக்காரங்க யார் செய்வாங்க?
ஆ ஏய் ஆகி போடி, நான் எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்கிறேன். நான் பிரபு, இவர்கள் ஆட்டத்தில் நான் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
என்ன எதை மறந்தாய்?
உள்ள ஒரு ஆயாவுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறேன். உரையில் போட்டு வைத்திருக்கேன். நான் மசியை குத்திட்டு வருகிறேன். அடுத்து இவை அனுப்பு, நான் சனரி கடாச்சி விடுகிறேன்.
ஏய் எதுக்கு?
உன்னை உரலில் போட்டு நதாக்கு நதாக்கு என்று குத்துவேன்.
ஐயோ நீ என்னமா குத்துவு தெரியுமா? நீ உன் உலைக்கு வந்து நீ உரல் குத்துனா உரல் அப்படியே ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு. டேய் டேய் மொட்டை உலக்க, கீழி போன உலக்க, போல அடிச்ச உலக்க, கரையா அடிச்ச உலக்க, இந்த தவுல துண்டு உலக்க இந்த உலக்க.
எது?
டாய், இந்த உலக்கையை பார்க்காதே.
ஆ என்னடா சொல்ற?
குத்துகிறான் அவன் சாமாத்தியத்தை பார். சின்ன உலக்கா இருந்தால் பெரிதாகிவிடும்.
எப்படிடா?
மந்திரம் எங்களிடம் இருக்கிறது.
டேய் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிறோம், நாங்க போறோம்.
கச்ச கத கதா கலாது பச பசா.
பொறுமையா சொல்ற, அப்பதானே கத்துக்க முடியும். நாங்க போறோம், ஒரு பத்து ரூபாய் சம்பாதிப்போம் அந்த மந்திரத்தை சொல்லி.
கச்ச கச கசா கலாது பச பசா.
கச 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 வந்து பச.
ஏற்கனவே மொட்டைக்கு தடங்கி கிடக்குறான்.
என்ன உனக்கு எனக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னே தெரியும் மொட்டன் தான்.
ஒன்பதா?
ஆமா ஒன்பது வருஷத்துக்கு முன்னே. ஆமா. ஏண்டா என்னடா உன் உலக்க மேல ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிருக்காங்க அங்க மொட்டை
அது பயங்கர வேலை நம்ம வழக்குக்கு.
சொர சொரன்னு இருக்கு பாருடா.
ஆமா, என்ன செய்வது?
ஏண்டா ஏன்னா ஒரு எண்ணெய் என்ன ஆயில் மென்ட் என்ன போறது?
வழக்கு என்ன தான் தேடிக்கொண்டிருக்கிறேன்.
சனி முடிச்ச பிசு பிசுன்னு ஒட்டுண்டா.
அப்பதான் நன்றாக இருக்கும்.
தேங்காய் எண்ணெய் பேராஷூட்டா போடுறேன்.
உள்ள வந்திருக்கிறேன், தடி விட்டு விடுகிறேன்.
நல்லா நைஸா போட்டு கருப்பா வச்சு வை, நல்லா வயரம் மஞ்சா.
ஆகட்டும் ஆகட்டும், புல்லாக தடவுகிறேன் நான்.
ஆ சரி சரி.
ஆமா பிரபு, வரட்டுமா?
ஆகட்டா, புறப்படு.
அதில் அன்பு சென்னை கடாச்சு விடுகிறேன்.
புரியலே.
ஏண்டி எம்மா நேரம் அடிக்கிறாரு.
ஆமா, இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தராய பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். காவல்.
என்ன வரும்போதே
என்னடா அங்கே தூக்கி போடுறா? அட பாய், என்னடா பையா அங்கே போறான் அந்த பையன்? டேய் வெளி வாடா, உன் சாமான் தவறு தானா? உக்கால போய் அட வரமாட்டேன் போடா. கடமொத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோய்ப்பு இருக்குதுன்னா கடமான கம்யூனிட்டி எவ்வளோ கோய்ப்பு இருக்கும்?
ஆ
நீ வெளி வாடா, எங்கிட்ட எப்படி துட்டு வாங்கிக்கிற நான் பார்க்குறேன்.
என்னடா வரும்போதே உந்தாலே அர்த்தம் வருவேன்.
மோ அடிக்கிறமா?
வரும்போதே
நான் வந்து அடிக்க, நீ கூட அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா.
என்ன வந்து வா
பாபா பாடா பாபா உக்கால போய் அவ்வளோ இருக்கிற உனக்கு வெளி வாடா பார்த்துடுறேன்.
போறோம்.
இன்னைக்கு சூடு சோரணம் இல்லை, ஏனமானம் இல்லை பழகுது அவனுக்கு. இது பொங்கல் வாரம் வருது, இந்த நேரத்தில் வரான் கம்நாட்டிக்கு மொக்கால போய் கூத்துட்டானா வந்து கேட்குறான்.
யாரா?
அசிங்கமா இல்லை அவனுக்கு?
ஐயோ ஐயோ ஐயோ.
என்னடா கடன் கூத்துட்டு அப்போ போய் கேட்கணுமான்னு கொஞ்சம் கூட வெக்கம் கிடையாதா? தூ மாட்டி சாவாண்டா.
ஆ அவன் தூக்க மாட்டான், நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருத்துக்கிட்ட வாங்குவேன், உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் விடு.
அவனும் தூக்குதான். அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
நோ நோ பாசா, இன்னுமா பாசாதா? இன்னும் குத்துட்டா கேட்க நீ அவனை சட்டை எழுதி வச்சுக்கிறானா?
ஏய் நான் என்னன்றேன், ஒரு கடை வாங்கிட்டியா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துரு.
சொல்லுமா. ஆ ஓ கொடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல, கொடுக்கணும்.
ஆ இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
ஆனால் எங்கிட்ட இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நாயை வாங்க போறான். நான் மண்டலா லூசா, எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறான். அவனுக்கு அறிவு இல்லை. என்ன இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறான், எப்படி கட்டுவான்? என்ன சம்பாதிக்கிறான்? அவன் பாண்டு குத்தா பாண்டு குத்துருமாடா, பாண்டு குத்துருமாடா. இதுல சூறாட்டியாரா சூறாட்டியாரா சூறாட்டியா. ஐயோ அட பாவி, உன்னால எங்க அம்மால தள்ளிட்டாடா பாவி. ஐயோ ஐயோ அம்மா, அடப்பா, உன்னால எங்க அம்மால தள்ளிட்டா பாவி.
ஏய் என்னடா?
அட சண்டாளா, எங்க அம்மா கம்பீரமா வந்தாங்களா?
ஏ எந்திரி. ஏய் ஏய் என்ன என் காலை போட்டு சொல்லிக்கிற?
ஊர்துமா ஐயோ சாரிம்மா, அம்மா உங்காலே சொஞ்சிருந்தேன்.
என் காலு நீ என் காலை தொட்ட.
அப்ப ஐயோ எப்பா எப்பா, அவ காலை தொட்ட அவயம். என்னடா பாயிங்கள வேணாடா. ஏ கொஞ்சம் அடா பாய், என்னடா நாற்கால என்ன வந்துங்குது? அடா பாய், டேய் அடா அங்க போடா போடா. உக்கால் மரியாதை கட்டு போடுவோம். உன்னா தேடி வந்தேன் நான்.
ஏங்க வாடா தூக்கி.
உக்கால் குத்தியா அத்தாட கம்முன்னு போ.
ஏ என்னடா? சே குடு குடுறா.
அவன் வந்து அவன் சண்டை போடுங்கிறான். குச்சின்னு பார்த்தா
என்னடி ஒரு அடக்கம் இல்லை. ஒரு கடை வாங்கிட்டு வரதான்னா அவன் கொடுத்துட்டா கொடுத்தா என்ன? ஐயே என்னடா மேலே இங்கே பார்த்து கிடக்குற?
இல்லை இல்லை கும்முன்னு பார்த்தேன். டேய் டேய் டம்முன்னு போடா, டேய் போடா போடா. டேய் என்னடா சைடில் வந்து கத்துறீங்க?
என்னடா என்னடா?
நான் முள்ளு முள்ளு கத்துறீங்க? டேய் அவ்வளோதான்.
கடன் குத்துட்டானா கேட்குறான் ஏனம்மா நல்ல மோ
நான் என்ன சொல்ற குட்டியே, ஒரு கடனை வாங்கிட்டியா கட்ட முடியலன்றியா? எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிச்சு.
மோ நான் பேசுறேன் தெரிஞ்சு பேசியா தெரியாம பேசுறியா?
ஏன் என்ன
ஒரு நாட்டு மகாராணி என்ன பேசுறீங்க?
என்னதான் பேசிட்டேன்
அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? ஆ, இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க.
கேட்டுக்கிடி.
அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு
அட கடவுளே,
என்னடா பாய்கள, எனக்கே நான் வேலைக்கு போக மாட்டேன், அவனுக்கு நான் வேலைக்கு போக மோ போமா அப்பால. என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், நூறு பேர் வரான்.
அப்படிலாம் இருக்கு. நூறு பேரா?
என் தெருவே என்னை பார்த்து அதிர்து எல்லாம் எனக்கு கடன் கொடுத்துவேன்.
யாரு யாரு அவங்களா?
ஆனால் அது பாரு, என் உடம்பு செல்லுன்னு வச்சுக்கா, ஒருத்தன் ஆட்டோல இது ஊசி போட்டுட்டு வந்து விட்டு போனான், ஒருத்தன் ஆப்பிள் வேணும், ஒருத்தன் திராட்சை வேணும், ஒருத்தன் ஆறு வாங்கினான்.
ஆ ஆ ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேனா, ஆனாலும் உயிரோடு வச்சுங்கிறானுங்களாம். ஆனால் அவனுக்கு இன்னொன்று தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன?
நாங்களாம் வேற லெவல்ரா டே, நாங்களாம் துரியோதன மாரி இப்படி தான் விடுது தெரியாத கொடுத்துருக்குறான்.
ஐயோ கடவுளே, வாய மூடு. இது ஒரு கௌரவமா சொல்லி நடக்கிற ஒரு க என்னத்தை வாங்கி பாரு.
மோ மோ வாங்கிப்பார் உனக்கு தெரியும். ஆ வாங்கிப்பார் கடனை உனக்கு தெரியும்.
ஏன் எனக்கு நான் அப்படி கடை வாங்கின அவசியம் கிடையாது.
யார் அவசியம் கிடையாது, அவசியம். உலகத்தில் பிறந்த எல்லாமே கடன் வாங்கணும் தான் அந்த ஆண்டவங்கிட்ட தெரிஞ்சுக்கோ.
எப்படி வாங்க எக்காலம் கட்டி சுச்சுவோம். ஆமா, ஒரு கடனை வாங்குறதா கொடுக்கறதா போறதா வர்றதா.
அது கரெக்டு தான்.
ஆமா, அது ரிட்டர்ன் பண்றதானே.
ஓ ரிட்டர்ன் பண்ணணும், எங்கிட்ட இல்லைன்னு சொல்றேன் நான்.
நான் என்ன சொல்றேன், ஒரு கடை வாங்கிட்டியா ஒரு மரியாதை கொடுத்து பேசு.
ஆமா, யாரு அவனுக்கு அவனுக்கு தெரியாதா?
வாடா போடா.
என்னடா கடன் கொடுத்துமா அவனுக்கு மரியாதை கொடுக்கணும், அவனுக்கு தெரியாதா?
என்ன மரியாதை கொடுக்கல?
ஓ வாங்கணும். அவன் வீட்டான் நான் ஒரு முறை தான் போனான், என் வீட்டான் நான் நூறு முறை வந்தான். யார் மரியாதை?
நீ பெரிய ஆளு பின்ன
பின்ன ஒரு மரியாதை கொடுக்கல, ஒரு கடன் கொடுத்துமா கேட்குற மரியாதை இருக்குது.
என்ன மரியாதை கேட்கணும்?
இரு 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 இரு, இப்போ நீ தான் என்கிட்ட கடன் வாங்கிட்ட, நான் வந்து கேட்குறேன், எவ்வளோ மரியாதையாக கேட்கணும் தெரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
என்ன? சரி, ஆ எப்படி சார் கேட்கணும்?
மா மா நான் துட்டு குத்துனேன் உனக்கு, அது கொஞ்சம் திருப்பி குத்தா நல்லா இருக்குமா?
புரியல. மா ஆ ஆ
இன்னொருத்தர் கேட்குறாங்க, ப்ளீஸ் நான் ரெண்டு மணி நேரமாக உக்காந்துங்கிறேன் வாட்ஸ்அப்பில், ஆ கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் குத்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
கேட்டுக்கிடியே. ரெண்டு மணி நேரமா? ஆ ஆ நல்லா இருக்கும்.
அப்படி கேட்டால் இருந்தால் தரப்போகிறேன், இல்லைன்னா போட அப்புறம் தர போகிறேன்னு சொல்ல போகிறேன். வந்தவொடனே துட்டு கட்டே இல்லை கேஸ் போடுவான் அப்படின்னா கேஸ் போடு, நீ ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணு, நானும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேஸ் செலவு பண்ணுறேன்.
ஏன் அந்த பத்தாயிரம் செலவு பண்ற?
ஆ ஏன் அந்த பத்தாயிரத்தை அவன் விட்டு போகிறது?
அந்த பத்தாயிரம் அவன் கடன் அடி.
அவனும் விட மாட்டான், நானும் எப்படி பேச்சு பேசுறேன். ஏய் டேய் டேய் அவ்வளோதான்.
என்னடி இதெல்லாம் ஒரு கதை? அட கடவுளே.
ஓய்.